வணக்கம், உங்கள் மீனவன். பாருங்கள், நம்ம போட்டு வந்துக்கிட்டு சூப்பராகவே வேலை பார்த்தாச்சு. இது எப்படி வேலை பார்த்தோம் அப்படின்னு சொல்கிறத இந்த வீடியோவில் காமிக்கிறோம், வாங்க பார்ப்போம். தொடர்ந்து நம்ம வீடியோவில் நம்ம போட்டை பழுது பண்ணுற வீடியோ பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. ஆல்ரெடி ஏற்கனவே வந்துக்கிட்டு என்ன பண்ணோம்னா, போட்டை தண்ணியிலேருந்து தூக்கி போட்டை வந்து க்ளீன் பண்ணோம், கொட்ராசிலாம் சுரண்டணும். அதுக்கப்புறம் வந்து டெக்கு மாற்றணும். டெக்குனா நிறையா மேலே உடஞ்சதையெல்லாம் மாற்றிட்டு வாழைக்கு போட்டுட்டு அந்த வாழைக்கு மேலே டைமண்ட் சீட்டு, அந்த ப்ளைவுட்டுன்னு சொல்கிற அந்த ப்ளைவுட்டை வந்து நம்ம புதுசு, அப்புறம் அதில் ஏற்கனவே போட்டிருந்த பழசு எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வேலை பார்த்துருக்கோம். இதோடு விட்டோம்னா என்ன ஆகும்னா போட்டுக்குள்ளே தண்ணி வர ஆரம்பிச்சிடும். நம்ம வலையை வலையை வந்து போட்லேருந்து இழுத்தோம்னா அந்த வலை வந்து அதில் கொழுவும். அந்த ப்ளைவுட் வந்து வெயிலுக்கு வெடிச்சு வெடிச்சிருக்கிறதுனால வலைகள்லாம் கொழுவும். இந்த ஒரு ரீசனுக்காண்டி என்ன பண்ணுறோம், மெயினாக வந்து பைப்பர் போட போகிறோம். ஏன்னா பைப்பர் போட்டோம்னா ரொம்ப வருஷம் இந்த லைஃப் இருக்கும். அதனால் இதுக்கு வந்து நம்ம டெக்கு ஃபுல்லாகவே பைப்பர் போட போகிறோம். பைப்பர் போட்டு ரெசின் பெயிண்ட் அடிக்க போகிறோம். இது எல்லாமே நீங்கள் இந்த வீடியோவில் பாருங்கள். கிட்டத்தட்ட இந்த பைப்பர் போடுறதுக்கான செலவு மட்டும் எவ்வளோ வந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆல்ரெடி இந்த பைப்பர் போட்டதுக்கான சி நம்ம ரெசின் மட்டும் அறுபது கிலோ ரெசின் வாங்கியிருக்கிறோம். மொத்தம் எல்லா மெட்டீரியலும் சேர்த்து அந்த ரெசினு, மேட்டு, அவங்க கூலி எல்லாம் சேர்த்து இருபத்தஞ்சாயிரரூவா வந்துருச்சு இதுக்கு மட்டும் பைப்பர் போடுறதுக்கு. வாங்க, எப்படி பைப்பர் போடுறோம் இது எல்லாத்தையுமே இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நீங்களும் தெரிஞ்சுக்குருவீங்க. இல்லை நாளை பின்ன போட்டு எடுக்கிறவங்களுக்கு ஓ போய் போட்டில் இவ்வளோ வேலையும் பார்க்கணுமா அப்படின்னு ஒரு ஐடியா கிடைக்கும். இதை போட்டை பற்றி தெரியாதவங்களாக இருந்தால், ஓ போட்டில் இவ்வளோ வேலை பார்ப்பாங்களா, நம்ம போட்டுனா ஈஸியாக அவங்க எடுத்து மீன் பிடிக்க போயிடுவாங்களோ, அதில் இவ்வளோ விஷயம் இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்கிறலாம். எவ்வளையோ விஷயங்கள் இருக்குது. நம்ம கிட்டத்தட்ட நம்ம போட்டை எடுத்து இதுக்கு அந்த மர வேலை, பைப்பர் வேலை, பெட்டியில் தூக்குனது எல்லாமே கிட்டத்தட்ட ஒன்றரை லட்ச ரூபா நம்ம எடுத்ததுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா இதுக்கு செலவு பண்ணியிருக்கிறோம். நம்ம வீடியோ தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்டில் கேளுங்க. இந்த பைப்பர் எப்படி ஒட்டுறாங்க அப்படின்னு சொல்கிறத பாருங்கள். இந்த பைப்பர் ஒட்டுறதுக்கு வந்து அந்த ரெசினு, மேட்டு, அதுக்கப்புறம் வந்து அந்த ரெசினை வச்சு பவுடர் போட்டு புட்டி, இப்போ இந்த தடவுறாங்களே இதுக்கு பேர் தான் புட்டி. இதில் என்னென்னா பாஸ்ட்டு நெகட்டிவ்னு ரெண்டு இருக்கும். அது வந்து ஊதா கலர்லையும் வெள்ளை கலர்லையும் இருக்கும். அது ரெண்டும் ஊற்றின உடனேயே இது வந்து அப்படியே கல் மாதிரி காய ஆரம்பிக்கும். இப்போ இப்போ வந்து அது மாவு மாதிரி இருக்குல்ல, அது ரெண்டையும் கலந்து அடு பண்ணுனாங்கன்னா அப்படியே அது வந்து கல் மாதிரி ஆயிரும், அப்புறம் இரும்பு மாதிரி ஆயிரும், அசைக்க முடியாது. அதுதான் பைப்பர் செய்ய ஒட்டுற மாடலு. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
அந்த சாமானை தந்து உங்கள்கிட்ட நான் கொடுத்துட்டு போகிறேன் போக சொல்ல.
சரி.
என்னாச்சு? தலை நாக்கு போட்டு பொங்கல் பிடிச்சி கிடக்கு.
நான் அந்த அந்த இதுலேயும் ஓடாத அளவுக்கு எதாவது வைக்கணும்ண்ணே.
என்னண்ணா தண்ணி தானே அது அப்படியே குட்டி வாரி கனமாக வச்சுட்டு அப்படியே நைஸாக வச்சு விட்டு கோட்டிங் அடிச்சு விட்டுறலாம்.
அந்த இதுலேயும் தண்ணி ஆ லைட்டாக மேட்டை மேட்டை வச்சு விட்ருங்க.
அப்படியே கோட்டிங் அடிக்க சொல்ல லைனிங் பண்ணி விட்டுறலாம். இந்த பக்கம்லாம் பிடிக்கல, இந்த பக்கமும் இருக்குது.
ஓட்டி பார்க்க ஓடுறதுன்னு தான். நான் ஒன்று மைனஸ் ரோடும் போய் ரோடு கொண்டு நாங்கள் கொண்டு
இல்ல இல்ல கறிக்கு சௌரியத்தை வச்சு பாத்துக்கிறேன். வேற எதுல நல்லா உட்கார்ந்துக்கிட்டு
இந்த சுத்தம் அடிக்காதுடா. இந்த காலகட்டம் அடிக்காது, இந்த காலகட்டம் அடிக்காதுடா.
யூஸ் பண்ணி பாத்துக்கப்பா.
அந்த கானகமே ஈஸியாக இருக்கும், மற்ற அந்த சுக்கா உள்ள மாதிரி இருக்காது.
காலகம் மற்ற சும்மா இந்த கூட்டுக்கு வெளியே சொல்லி அடிக்க சுத்தாத சொல்லி எங்க ஒரே நாள்ல மாத்திட்டான். சுத்தம் மாத்திரம் எவ்வளோ தெரியுமா? நூற்றி ரூபா.
இங்கிலீஷ் மீடியமே என்னன்னு படிக்காதவனுங்க தியாவும் யுனியும் ஸ்கூல் பஸ்.
ஆனக்குளம் இடையில வச்சு இழுக்காது, சென்று கொண்டு வராது. அங்கே அங்கே ஒழிக்காது, முக்கிய முக்கிய தரண்டு சென்று கொண்டு வராது. சென்று கொண்டு வராது.
குப்பை போடுற பேர்ல ரெண்டு ரூபாய் டிக் பண்றவங்களுக்கு எந்த ரெண்டு பிரச்சனை, எந்த பிரச்சனை இல்லை.
ம்.
வற்ற கருவாடு தான், வஞ்சர கருவாடு தான்.
அங்க இது கொத்தனார் கடை பக்கத்துல.
நீங்க சீலாலாம் நம்ம வாங்குறோம்ல,
பத்து நாளைக்கு மாட்டோம் தான்.
ம் அதை காய வச்சு வத்திரும், மண்ணுக்கு வச்சா வத்திரும்.
பார்த்துக்கலாம். இந்த போடு. அதே ரெண்டு போட்டா? ஆ, அதே ரெண்டு.
இருபது கிலோ பாறை எடுக்கணும்னா முந்நூறு ரூபாய்க்கு எடுக்கணும் ஒரு கிலோ கிலோ. அதுல இருபது கிலோ பாறையில தலை குடல் எல்லாத்தையும் எடுத்துட்டோம்னா எட்டு கிலோ மிஞ்சும். அதை பற்ற வச்சுதான் நாலு கிலோ தான் மிஞ்சும்.
எங்க எங்க
அதை எந்த ரேட்டுக்கு மூவாயிரம் மீனா நாலு கிலோ தான் எந்த ரேட்டுக்கு கொடுக்குறது?
அவங்க அதுல என்ன பண்ண
ஆறாயிரம்
கால் கட்டுக்கெல்லாம் இது போட வேணாம், அப்புறம் போட கால் கட்டுக்கெல்லாம் தேவையில்ல.
மீனேர சமைச்சிடலாம். நூறு ரூபா தான் ஒரு நேரம் சமையலுக்கு.
மீனுக்கு நீங்க இப்ப ஒரு கிலோ
விட்டனா அப்படியே காஞ்சு போடும், அதுக்கடுத்து பிடிக்காது.
எல்லாமே முழுசுமா கிடக்கு இன்னைக்கு.
எல்லாம் எடுத்து வச்சிருக்காங்க.
அது ரசிங்கோலி காலையில பிசுறு விட்டுட்டு சொல்ல ஆணி போட்டத்துல.
நல்லா பாருங்கள், நம்ம அந்த பைப்பர் பெயிண்ட் அடிச்சுட்டு அது மேலே வந்து நம்ம ஏதோ ஒரு பவுடர் மாதிரி தூவுறோம். அது என்னன்னு கேட்டிங்கன்னா மரத்தூள். மரம் மரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மரத்தை அறுத்து அந்த மரத்துலேருந்து வர்ற தூள் தான் இந்த தூள். இந்த மரத்தூளை இப்படி நம்ம இதில் தொளிச்சு வச்சிட்டோம்னா நமக்கு வந்து போட்டு வழுக்காது. ஏன்னா கடல் மேலே தண்ணி படும். அப்புறம் வந்து இந்த பைப்பர் போட்டிருந்தோம்னா வலுவலுன்னு இருக்கும். நம்ம தண்ணியில் அங்கிட்டு இங்கிட்டு வேகமாக போட்டு ஆடுற ஆடும்போது நம்ம வழுக்கிக்கிட்டு கீழே உழவோ கடலில் விழுறதுக்கோ அப்படி நிறையா வாய்ப்புகள் இருக்குது. அந்த ஒரு ரீசனுக்காண்டி தான் இந்த மாதிரி வந்து பொடி தடவி அந்த பொடியை வந்து நம்ம போட்டோம்னா அப்படியே சொரசொரன்னு இருக்கும், நமக்கு கால் கிரிப்பாக இருக்கும் கடலில் நிற்கிறதுக்கு. அதுக்காண்டி தான் இது தூவுறோம்.
சாவுரா சாவுரா
அங்கிருந்து வந்தா நம்ம ஊர்ல இருந்து அங்கே காட்டு
இதுக்கிட்ட அடிக்கிறது தண்ணி ஊறாமல் இருக்கிறது.
தெரியுதா? அதை தூரத்துல இருந்து பார்த்தா இப்படி தெரிய மாட்டேங்குது. கட்டையா தெரியுதா? இங்க இருந்து பாக்குது. தூரத்துல இருந்து பார்க்க எப்படி தெரியுது?
நீ அதான் நான் அப்பயும் சொன்னேன், கட்ட வேணாம், கட்ட போய் நான்
செவந்துட்டா தொங்கி கீழே ரோலிங் பண்ற எடுக்காம ஆளுல வேலை பார்த்துருக்காங்க.
உள்ள வேலை பார்த்துக்கிருக்காங்களா?
புது பலகை இதெல்லாம் மாத்திருக்காங்க, ரிப்பர்லாம் மாத்திருக்காங்க.
நடக்கிறதுல அடிக்கணும்ல, அந்த லக்கத்தை ஒதுக்கி விடு. சும்மா அடிச்சிடலாமாக்கா கொடியோட அதை ஒதுக்க சொல்லுமா?
அது
இந்த மாதிரி உதாரணம்லாம் மீன் சொன்ன மாதிரி சூரியனை பொருடா வெளில பொருடா வெள்ளங்க
நேற்று சொன்ன மவனுக்கு நேற்று பிறந்த நாள் கூப்பிடல இவங்க.
காத்துக்கிட்டு
மீன் பார்க்கறதுக்கே.
ரொம்ப நல்லா
ம் ம்.